சிவபெருமானின் நெற்றிக்கண் தீப்பொறியிலிருந்து ஆறு குழந்தைகள் உருவானது வெறும் கதையா? இல்லை, அதன் பின்னால் ஒரு மிகப்பெரிய தத்துவம் ஒளிந்திருக்கிறது. சரவண பொய்கையில் பிறந்த ஆறு குழந்தைகள் Karthikeya பெண்கள் வளர்த்தார்கள். பிறகு அன்னை பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக அணைத்த போது அவர்கள் Shanmuga னாக, அதாவது ஒருவராக மாறினார்கள். இதன் பொருள் என்ன தெரியுமா? நம்மிடம் உள்ள ஐம்புலன்களையும் ஆறாவதாயிருக்கும் அறிவையும் அன்னை சக்தி ஒன்றிணைக்கும் போது அங்கே ஞானம் பிறக்கிறது. அதுதான் முருகன். ஆறு முகங்கள், ஒரு உடல். இது சிதறிய ஆற்றல் ஒன்றாக இணைந்ததன் அடையாளம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க.
Six sparks that emerged from Lord Shiva's four.
மனம்.